எல்லோருக்கும் வணக்கம். இன்று ஒரு கதை கேட்கலாம். நாம் கதை கேட்டு வெகு நாட்கள் ஆகிவிட்டது வெகு நாட்கள் ஆகிவிட்டன. இது ஒரு துறவியின் கதை. இந்த கதையில் நாம் என்ன தெரிந்து கொள்ளப் போகிறோம் என்றால், இறைவனால் நிச்சயிக்கப்பட்டதை யாராலும் மாற்ற முடியாது. அது ஒரு துறவியாக இருந்தாலும் கூட, அதுவும் இறைவனிடம் வரம் பெற்ற துறவியாக இருந்தாலும் கூட, நிச்சயிக்கப்பட்டதை மாற்ற முடியா மாற்ற முடியாது. அதை இறைவனாலும் மாற்ற முடியாது என்பதுதான் உண்மை. நமது வாழ்க்கையும் இறைவனின் ஆட்சியும் ஒரு சட்டத்திற்குள் உட்பட்டே நடைபெறுகின்றன. இதை விளக்கத்தான் இந்த கதை. முன்னொரு காலத்தில் ஒரு துறவி இருந்தார். அவர் விஷ்ணு பக்தர். விஷ்ணு மேல் மிகுந்த பிரியமும் பாசமும் உடையவர். துறவரம் பூண்டு அமைதியாக வாழ்ந்து வந்தார். அவருடைய பக்தியை மெச்சி லக்ஷ்மி அவரை காண வந்து ஒரு வரம் தருகிறார். லக்ஷ்மி சொல்கிறார், நீங்கள் சர்வ சௌபாக்கியத்துடன் எல்லாவித சொத்துக்களுடனும் செல்வங்களுடனும் வாழ்வீராக என்று வாழ்த்திவிட்டு செல்கிறார். இந்த வாழ்த்துதல் அல்லது இந்த வரம் அந்த துறவிக்கு பிடிக்கவில்லை. துறவி விரும்பியது என்னமோ மீண்டும் பிறவா வரம், அதாவது இதுதான் அவருக்கு கடைசி பிறவியாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார். ஏன் பலர் இந்த பூமியில் மீண்டும் பிறப்பதை விரும்பவில்லை என்று எனக்கு தெரியவில்லை. இதை பற்றி வேறொரு காணொளியில் தனியாக பார்க்கலாம். இப்பொழுது மீண்டும் இந்த கதையை தொடர்வோம். இந்த அழகான உலகில் இந்த அழகான வாழ்க்கையை ஏன் மக்கள் வேண்டாம் என்கிறார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. இதற்கு விடை கண்டுபிடிக்கலாம் மற்றொரு காணொளியில். துறவிக்கோ செல்வந்தராக வாழ விருப்பமில்லை. அவருக்கு தேவை இந்த பிறவி கடைசியாக இருந்து முடிய வேண்டும். அதன் பின் தான் அதன் தான் மீண்டும் இந்த பூமியில் பிறமால் இருக்க பிறக்காமல் இருக்க வர வேண்டும் என்று எண்ணியிருந்தார். எனவே லக்ஷ்மி அளித்த திட்டத்தை தவிடுபடியாக்க இந்த துறவி திட்டமிட்டார். எப்படியாவது நாம் செல்வந்தராக தடுக்க வேண்டும், மீண்டும் பிறவா நிலையை அடைய வேண்டும் என்று துறவி கங்கணம் கட்டியிருந்தார். அவர் காட்டின் வழியே நடந்து சென்று கொண்டிருக்கும் போது அங்கு அந்த நாட்டின் ராஜா படைபலத்துடன் தங்கியிருப்பதை கண்டார். ராஜா வேட்டைக்கு வந்திருக்கலாம் அல்லது வேற வேலையாக வந்திருக்கலாம். அங்கு முகாமிட்டு தங்கியிருந்தார்.
வெட்ட வெளியில் ராஜா படுத்திருந்தார், ஓய்வாக படுத்திருந்தார். ஒரு மரத்தின் கீழ் அவர் தனது கிரீடத்தை கீழே தனியே வைத்திருந்தார். அப்பொழுது துறவி நினைத்தார், நாம் வேகமாக போய் அந்த கிரீடத்தை உதைக்கலாம். கிரீடத்தை உதைத்து அதை அவமதித்த காரணத்திற்காக ராஜா நம்மில் கோபப்பட்டு நமக்கு தூக்கு தண்டனை கூட தரலாம். அப்படி என்றால் நாம் செல்வந்தராக வாழ்வதை தடுத்து விடலாம் என்று திட்டமிடுகிறார். திட்டமிட்டபடியே அவர் வேகமாக சென்று அந்த கிரீடத்தை காலால் உதைத்து தள்ளுகிறார். அப்பொழுது என்ன நடக்கிறது என்றால், அந்த கிரீடத்தை கீழே இருந்து ஒரு பாம்பு வேகமாக ஓடி ஒரு புதருக்குள் மறைகிறது. இதை ராஜாவும் பார்த்து விடுகிறார். ராஜாவுக்கு அந்த துறவியை மிகவும் பிடித்து விட்டது. ஏனென்றால் ராஜா தனது உயிரை காப்பாற்றி விட்டார். ஏனென்றால் கொஞ்ச நேரத்தில் நாம் அந்த திருடத்தை கிரீடத்தை எடுத்து தலையில் மாட்டப் போவோம், அந்த நேரத்தில் பாம்பு நம்மை கடிக்கலாம் என்று எண்ணி தன் உயிரை காத்த அந்த துறவியை அவர் ராஜகுருவாக நியமிக்கிறார். நியமித்து அரண்மனைக்கு அழைத்துச் செல்கிறார். அங்கு துறவி ராஜபோகத்துடன் செல்வ செழிப்புடன் வாழ்கிறார். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், நமக்கு விதிக்கப்பட்டதை எப்பேற்பட்டவராலும் மாற்ற முடியாது என்பது உண்மை. நமக்கு நடப்பது நல்லதோ கெட்டதோ அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் அது நமக்கு இறைவனால் தீர்மானிக்கப்பட்டது. நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.